போதுமென்ற எண்ணம் பொன்தான். போதுமென்ற எண்ணம் பொன்தான். புவியில் யாதும் வேண்டும் வண்ணம் பேராசை தவிர்த்தால் போதுமென்ற எண்ணம் பொன்தான். தலை சிறந்த தேவைகளை அழகாய் அள்ளி எடுத்து, தலை சிறந்த தேவைகளை அழகாய் அள்ளி எடுத்து, அலையடிக்கும் ஆசைகளை அறவே தள்ளி விடுத்து, அலையடிக்கும் ஆசைகளை அறவே தள்ளி விடுத்து, போதுமென்ற எண்ணம் பொன்தான். அருள் ஞானம் வேண்டும் போது பெரிதினும் பெரிது கேள். அருள் ஞானம் வேண்டும் போது பெரிதினும் பெரிது கேள். பொருள் தனம் என்னும் போது பெறுவதில் நிறைவு கொள். பொருள் தனம் என்னும் போது பெறுவதில் நிறைவு கொள். போதுமென்ற எண்ணம் பொன்தான். பறக்கும் நம் மனம் எதை எதையோ தேடி ஓடி, பறக்கும் நம் மனம் எதை எதையோ தேடி ஓடி, பிறக்கும் அமைதி இருப்பதை மதிக்கும் அந்நொடி, பிறக்கும் அமைதி இருப்பதை மதிக்கும் அந்நொடி, போதுமென்ற எண்ணம் பொன்தான். ஆரோக்கியமும் அமைதியுமான பாதையில் வாழ்வு என்றும், ஆரோக்கியமும் அமைதியுமான பாதையில் வாழ்வு என்றும், போராட்டமும் சுமையுமில்லா பயணமாய் அமையும் நன்றே. போராட்டமும் சுமையுமில்லா பயணமாய் அமையும் நன்றே. போதுமென்ற எண்ணம் பொன்தான். புவியில் யாதும் வேண்டும் வண்ணம் பேராசை தவிர்த்தால் போதுமென்ற எண்ணம் பொன்தான். போதுமென்ற எண்ணம் பொன்தான்.